ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமதில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. எப்பயும் சொல்கிற மாதிரி தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமணம்னாலும் பொங்கல்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் ரம்ஜான்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புச்சுன்னு மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது சொல்லலாம். சூப்பரான கலெக்ஷன்லாம் இருக்குது. இன்றைக்கி வந்து எந்த மாதிரி கலெக்ஷன் சொல்லி பார்க்கலாம். இப்போ பார்க்குற க்ரீன் சாரி வந்து பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ஃபோர். ஆனால் சாரிக்கு என்ன பேருன்னு சிந்தட்டிக் காட்டன் போட்டிருப்பாங்க. டூ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஃபிஃப்டின் போட்டிருப்பாங்க. ஆனால் நான் எப்பயும் சொல்கிறதான், போட்டிருக்க கார்டு ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒன் நைன்ட்டி ஃபைவ்லேருந்தே ரேட்டு. ஆனால் நம்ம பார்த்த two twenty four rupees saree one ninety five sarees எல்லாம் வரும். பாருங்கள், இதில் ஃபுல்லாக அந்த மாதிரி கலெக்ஷன் தான். இந்த சாரீஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஆஃபீஸ் போகிறவங்க கட்டிட்டு போகிற மாதிரி இருக்கும். டெய்லி ஆஃபீஸ் போகிறவங்க நம்ம மாதிரி இந்த இப்போ நம்ம நான் வீடியோ எடுக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இந்த இந்த ஷாப்பிங் பண்ண நீங்கள் போனீங்கன்னா அந்த மாதிரி அந்த மாதிரி இதெல்லாம் two hundred seventeen green colour இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். Two hundred seventeen two twenty five இதுதாங்க இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா இதில் விலை அதிகம் சொன்னோம்னாக்க நம்ம எதை சொல்லலாம், டூ எயிட்டி ஃபோர் தான். இந்த செக்ஷனுக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா இதெல்லாம் ஒன் நைன்ட்டி ஃபைவ் இந்த மாடல்லாம் இப்போ பார்க்குறீங்களா, டைமண்ட் டைமண்டாக இந்த மாடல் ஒன் நைன்ட்டி ஃபைவ். நான் சொன்ன மாதிரி அதில் சிந்தட்டிக் காட்டன் போட்டிருப்பாங்க. ஆனால் ஃபேன்சி காட்டன் சாரி தான் இது. வந்து நம்ம அதை கஞ்சி போடுறது மேலே ஏறிக்கிறோம் சொல்லணும்னா அந்த மாதிரிலாம் இல்லை, அந்த மாதிரிலாம் இதில் இல்லவே இல்லை. கலர்ஸ் நிறையா இருக்கும் ஒரு டிசைன்லேயும். இது ரெயின்போ சாரி, இதுவும் கம்மி தான், ரேட் ரொம்ப கம்மி, ஒன் நைன்ட்டி ஃபைவ் தான் இந்த சாரியும். பார்த்தீங்களா, கலர்ஸ் நிறையா இருக்குது ரெயின்போவில். ரெயின்போவில் ஆல்ரெடி நான் வீடியோ எடுத்திருந்தேன், பார்த்துருப்பீங்க. இன்னும் அப்லோடு பண்ணால் கூட இருக்கும் நிறையா. அது வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும் மெட்டீரியல். இந்த மெட்டீரியல் வேறு மாதிரி இருக்கும். இப்போ பார்க்குறது இந்த ரெயின்போ சாரி வேறு மாதிரி கலராக இருக்கும். நிறைய கலர்ஸ் இருக்குது அந்த ரெயின்போலேயும். இது நான் சொன்ன மாதிரி ஒன் நைன்ட்டி ஃபைவ். இதை இப்போ பார்த்தீங்களா அந்த டைமண்ட் இதில் அதுலேயும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய இருந்துச்சு. எனக்கு வந்து எங்கே சுற்றி முற்றி வந்தாலும் லாஸ்ட்டில் அந்த க்ரீனில் நிற்பேன். ஸ்டார்டிங்கு க்ரீனு, முடிக்கிறப்ப அந்த க்ரீனில் நிற்பேன். அந்த மாதிரி தான் கலர்ஸ் இருக்கும். இது வந்து நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்ல இவ்வளோ கம்மியாக லோ ப்ரைஸில் வந்து உங்களுக்கு குவாலிட்டியான சாரீ இங்கே மட்டும்தான் கிடைக்கும். அதான் நம்ம எப்போ இங்கே எடுத்து ஷூட் பண்ணி போடுறது, ஏன்னா நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். நான் எடுக்கிற சாரியெல்லாம் கட்டிட்டு வந்து காட்டுறேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி டூ இந்த க்ரீன் கலரு. என் ஹஸ்பண்டு நானும் தான் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். அவருக்கு ஸ்டார்டிங்கில் எடுத்தார், கொஞ்சம் அப்புறம் ஹெட் ஏக் மாதிரி வந்துச்சா, இப்போ என்னால் முடியலப்பான்ட்டார். இந்த மதுரை வெயிலில் அந்த மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுச்சு அவருக்கு. சரின்னு சொல்லிட்டு நானே ஒரு கையில் பிடிச்சிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். அதான் உங்களுக்கு இதெல்லாம் ஃபுல்லாக ஷோ பண்ணல. அடுத்து நெக்ஸ்ட்டு வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா காட் காட்டிட்டு காட்டிகிட்டு இருப்பேன் எடுத்து வச்சு. இதெல்லாம் பாருங்க ரொம்ப கம்மியாக இருக்கும் இந்த சாரியெல்லாம். பார்த்தீங்க மண்டோலாம் பிடிச்சிருக்காங்க இல்லை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் தான் போட்டிருப்பாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா one ninety five two twenty five இதை காட்டிலும் உங்களுக்கு ரேட்டு அதிகம் சொல்லுவேன். பார்த்தீங்களா சிந்தட்டிக் காட்டன் போட்டு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஃபிஃப்டி தான் போட்டு பாருங்கள். இந்த செக்ஷன்லாம் உங்களுக்கு நான் காட்டிகிட்ருக்கேன்.
இதில் இந்த டூ டூ ஃபார்ட்டி த்ரீக்கெலாம் கலர்ஸ் நிறையா இருக்குது. இதுலேயும் சூப்பராக இருக்குது. ரொம்ப அழகான கலர்ஸ்லாம் இருக்குங்க. வேறு லெவல்ஸ்லாம் அண்ட் வித் ப்ளவுஸ் வந்துடும். இதில் கலர்ஸ் இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இந்த சாரியில் டூ ஃபார்ட்டி த்ரீக்கு blue colour, orange colour, yellow colour. எனக்கு நான் சொன்ன மாதிரி இந்த சுங்கம்னால தான் எனக்கு இந்த சாரீ பிடிக்காது. அது ஒரு மாதிரி வள வளையாக இருக்குல்ல, டிஸ்டர்ப் பண்ண சொல்ல, அதனால தான். இல்லைன்னா டிசைன்லாம் சூப்பர். எனக்கு கிடையாது மெட்டீரியல் சூப்பர், டிசைன் சூப்பர். ஏன்னா உங்களுக்கு பிடிச்சா சரி நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தா க்ரீன், இது டூ செவன்ட்டி டூ. இந்த க்ரீன் இதுவும் அந்த மாதிரி தான் சுங்கம் போட்டிருப்பாங்க. இப்போ வர சாரீஸ்லாம் அப்படி தான் வருது. மேக்ஸிமம் ஒன் சைடு சுங்கம் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் முந்தி அடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த பார்த்தீங்களா க்ரீனில் வந்து இறங்கிட்டேன் பார்த்தீங்களா லாஸ்ட்டில். அப்படி தான் பண்ணுவேன். இப்போ இந்த சாரீலாம் க்ரீன் பாருங்கள், நல்லா தான் இருந்துச்சு. க்ரீன் நிறைய க்ரீன் என்கிட்டே இருக்கும். க்ரீன்லேயே எத்தனை வகை க்ரீன் இருக்குன்னு தெரியாது. அதே ப்ளவுஸ் இருக்கும். சரி இந்த ப்ளவுஸ் இந்த சாரீக்கு மேட்ச் ஆகும் பார்த்தா கடைசி அது ஒரு வேறு க்ரீனாக இருக்கும். ஏன்னா நான் கான்ட்ராஸ்ட் கலரில் இந்த மாதிரி மல்டி கலர் சாரீஸ் வச்சுங்க, அதுக்கு போட்டுடலாம் நம்ம. இந்த மாதிரி க்ரீன் இதே கலர் தான் ப்ளவுஸ் போட முடியும். இப்போ நான் கட்டிருக்க சாரியெல்லாம் மார்பல் தான், அங்கேயே எடுத்தது தான். இந்த சாரீ பார்த்தீங்களா இருக்கிறதுலே ரொம்ப கம்மி சொன்னேன், ஒன் நைன்ட்டி ஃபைவ். இதில் கலர்ஸ் ஏறாலாம் தாராளமாக நீங்கள் வாங்கலாம். அவ்வளோ கலர்ஸ் இருக்குது இதில். ஆல்ரெடி இருக்குது. அப்போ காட்டுறப்பே வந்திருக்கும், ஸ்டார்டிங்கில் காட்டுறப்ப இந்த சாரீஸ் எல்லாம். இந்த ரெட்டு கலர் இருக்குது பார்த்தீங்களா, இது மிளகா சேப்புன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ரெட்டு. டூ எயிட்டி ஃபோர் இந்த சாரீ. நான் சொன்னேன் இருக்கிறதுலே விலை அதிகம்னா இந்த செக்ஷனில் உங்களுக்கு டூ ஃபிஃப்டின் போட்டிருந்தாங்க, த்ரீ ஃபிஃப்டி போட்டிருந்தாங்க. இருக்கிறதுலே ஹையஸ்ட்னா இதுதான் டூ எயிட்டி ஃபோர். இது மிளகா சேப்புலாம் அப்படியே ஏற்கனவே நம்ம ரொம்ப கலரு, அதில் இன்னும் கலராக காட்டும் பார்த்துங்க. ஐயோ கரேன்றுச்சு. நான் கண்ணாடியில் வச்சு பார்த்தேன்னு என்ன இவ்வளோ கருப்பாக இருக்குது சரி. ஆமாப்பா இது இது மிளகா பிள்ளை சேப்பு பண்ணிட்டு இருந்தார் எங்கள் வீட்டுக்கார். ஐயோ அதெல்லாம் அது ரவுண்டாக வர இருந்துச்சு அப்படின்னு சரி இதை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு இந்த இது இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. இதில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க. இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. நீட்டாக சிம்பிளாக கட்டுற மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் கலர் பேட் ஆகாது, சுருங்காது. ஏன்னா நான் வந்து மேக்ஸிமம் இந்த செக்ஷனில் சாரி எடுத்து கட்டுவேன். ஏன்னா நம்ம வந்து அவ்வளோ பெரிய விவிஐபியில் இல்லை. இந்த வீடியோ எடுக்கிறோம், ஷூட் பண்ணுறோம், எடிட் பண்ணுறோம், போஸ்ட் பண்ணுறோம், அதுதான் நம்ம வேலை. நம்ம எங்கே டெய்லி போய் சைன் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இதில் வந்து வெந்தய கலர் சூப்பராக இருக்குங்க. ஏன்னா இந்த மாதிரி சாரீஸ் கட்டினீங்கன்னா கலராக காட்டும். கலராக இருக்கணும்னா நீங்கள் கட்டாதீங்கப்பா. எங்கள் மாதிரி ஆளுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்கப்பா, நீங்களே வேறு கலர் வாங்கி கட்டுங்க. இந்த மாதிரி வெந்தய கலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கு அழகாக இருக்கும் கட்டினா, கலராக கட்டும். லாஸ்ட்டில் இங்கே வந்து நின்றுட்டேன் நான். ஒன் நைன்ட்டி ஃபைவ் சொன்னேன்ல, இந்த பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது. இதில் கலர்ஸ் நிறைய இருக்குது. ஒரு க்ரீன் ப்ளூ மாதிரி இருக்கும், காப்பி கலரில் இருக்கும், வெந்தய கலரில் இருக்கும், அந்த மாதிரி அந்த மாதிரி கலரில் இருக்கும். நம்ம இந்த கலரை விரித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி கலர்லாம் ஃபஸ்ட்டு எடுக்க மாட்டேன். நம்ம என்ன அவ்வளோ பெரிய ஆளாக, சரி இப்போ என்ன சொல்லிட்டு ஒரு ஒரு கலராக நம்ம கட்டணுமே. நம்ம வீடியோ ஒன்ஸ் கட்ட போகிறோம், நெக்ஸ்ட்டு ரீல்ஸு இந்த மாதிரி எடுக்க போகிறோம். நம்ம ஷாப்பிங் பண்ண வந்தால் இங்கே வந்து நம்ம ஷூட் பண்ணிவிட்டு கட்டுறதுக்கு நம்மளுக்கும் சாரி வேணும்னு, அதனால் சரின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கலெக்ஷன் பார்த்து வாங்கிட்டு வந்துடுறது நான்.
இந்த ஒன் நைன்ட்டி ஃபைவ் ரேஞ்சில் யாராட்ட சாரி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இல்லாதவங்க வர சாட்டர்டே சண்டே போய் ஷாப்பிங் பண்ணி விட்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதான், ஒரே ஒரு தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.